காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று இருபத்தி ஒன்று. விருத்த லட்சணம். நடுத்தர வயசான முப்பத்தி ஐந்திலிருந்தே சபை அங்கத்தினரால் ஆகலாம். ஆயினும் பொதுவாக சோழர் காலத்துக்கும் முன்னாலிருந்து ஐம்பது வயசுக்கு மேலே போய் விருத்தர்கள் என்று குறிப்பிடும்படியாக இருந்தவர்களின் யோசனைதான் அனுபவ கனம் வாய்ந்தது என்பதாக அதிகம் மதிக்கப்பட்டு வந்திருக்கிறது. எல்டர்ஸ் என்று மேல்நாட்டில் கூட ஒரு தனி மதிப்பு தருகிறார்கள் அல்லவா? சபா லட்சணத்தை சொல்லும் ஒரு பழைய ஸ்லோகத்திலே வயசான பெரியவர்களுக்குத்தான் விசேஷ தகுதி கொடுத்திருக்கிறது. ஒரு சபையில் விருத்தர்கள் இல்லாவிட்டால் அது சபையே ஆகாது. சபையை பெண்பாலில் சா என்று சொல்லியிருக்கிறது. தமிழில் அகிரிணையாக சொல்கிற அநேக சமாச்சாரங்களை சம்ஸ்கிருதத்தில் ஆண்பால் பெண்பாலாக சொல்லியிருக்கும். நதியை பெண்ணாக சொல்லியிருப்பது கங்கா, யமுனா, காவேரி முதலான பெயர்களில் இருந்தே எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இதிலேயும் கூட ஒரு வித்தியாசம் உண்டு. கிழக்கு முகமாக ஓடுகிறவற்றுக்குத்தான் நதி என்று பெயர் கொடுத்து பெண்பாலாக சொல்வது. மேற்கு முகமாக ஓடுவது நதி அல்ல, அது நதம். உதாரணமாக நர்மதையையும் நாம் பெண் தேவதா ரூபத்திலேயே சொன்னாலும் அது மேற்கு முகமாய் ஓடுவதால் ஆண்பாலான நதம்தான். இங்கிலீஷில் கூட பல அச்சேதன வஸ்துக்களை நியூட்டர் ஜெண்டராக வைக்காமல் ஆண்பால் பெண்பாலாக சொல்கிறார்கள். ஷிப் கப்பலை ஷீ என்கிறார்கள். அந்த மாதிரி இங்கே சபா என்பதை ஸ்திரீலிங்கமாக சொல்லியிருக்கிறது. சபை என்றால் பேச்சுத்தானே முக்கியம், அதனால் என்று வேடிக்கையாய் வைத்துக் கொள்ளலாம். என்ன சொல்லியிருக்கிறது என்றால், ந சா சபா யத்ர ந சந்தி விருத்தாக, எதிலே வயசான பெரியவர்கள் இல்லையோ அது சபையே ஆகாது. அதாவது வயசான பெரியவர்கள் அங்கம் வகிப்பதே முறையான சபை. விருத்தா என்பதை வயசான பெரியவர்கள் என்று சொன்னேன். வயசினாலே மட்டும் பெரியவர்களாக இருந்துவிட்டால் போதுமா? அவர்களை சபேயர்களாக விருத்தர்கள் என்கலாமா? கூடாது, கூடாது. நதே விருத்தாக ஏன வதந்தி தர்மம், எவர்கள் தர்மத்தை எடுத்துச் சொல்லவில்லையோ அவர்கள் விருத்தர்களாக மாட்டார்கள். செங்கல்லையும் காரையையும் போட்டு மண்டபம் கட்டி அதிலே யுவர்களாயும் மத்தியம வயசுக்காரர்களாகவும் இருப்பவர்களை மெம்பர்களாக கொண்டு விவாதங்கள் நடத்திவிட்டால் அதனால் அது சபையாகிவிடாது. விருத்தர்கள் இருந்தால்தான் அது சபையாகும். அதே போல வயசு எழுபது ஆச்சு, பல்லு போச்சு, தலை நரைத்து விட்டது என்றால் மட்டும் ஒருத்தர் விருத்தராகிவிட மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு கிழவர் காரசாரமாக பேசுகிறார், ரொம்ப விஷயம் தெரிந்து வைத்திருக்கிறார் என்றால் கூட சபைக்கு தகுதியுடைய விருத்தராக மாட்டார். எத்தனை விஷயம் தெரிந்திருந்தாலும் அதெல்லாம் முடிவாக கொண்டு சேர்க்க வேண்டிய தர்மம் தெரிந்தவரா? அந்த தர்மத்தை தைரியமாக எடுத்துச் சொல்வாரா? அப்படிப்பட்டவராய் இருந்தால்தான் விருத்தர் என்ற பெயருக்கு உண்மையில் உரியவராகி சபையில் அங்கம் வகிக்க யோகியதை பெறுவார்.